Vallal media நேயர்களுக்கு வணக்கம். ஒலிம்பிக்ஸ் போட்டி நடந்துட்டு இருக்கு பாரிஸ்ல. பாரிஸ்ல நடக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களோட கல்ச்சுரல் சிக்னிஃபிகன்ஸ் இருக்கும் அப்படிங்கறத எதிர்பார்த்தோம். காட்டுவாங்க அழகான்னு நினைச்சோம், காட்டு காட்டுன்னு காட்டிட்டாங்க ஓப்பன் செரமனில. அதை பத்தி நம்ம பேசுற அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸிங் போட்டி ஒன்று நடந்துச்சு. அந்த பாக்ஸிங் போட்டியை அந்த காணொலியெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு எடிட் பண்ணும்போது தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதை சுத்தி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி நடந்துச்சு. Imane Khelif அப்படிங்கிற ஒரு டர்க்கிஷ் பாக்ஸர், அவங்க என்ன பாக்ஸர் அப்படிங்கிறது தான் எனக்கும் புரியல. ஸோ அந்த ஒரு குழப்பத்தை தீர்த்துக்கிறது தான் இன்னைக்கு வந்து பாரியை பார்க்க வந்திருக்கேன். ஸோ பாரி, ஒலிம்பிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் போட்டாங்க போன தமிழ்ல, பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல paris olympics பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்படிலாம் சிம்பாலிசம் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. எனிவே, இந்த குத்துச்சண்டை போட்டியில பார்த்தீங்கன்னா ஆண் குத்துச்சண்டை போட்டி, பெண் குத்துச்சண்டை போட்டின்னு இருக்கும். ஸோ இந்த பெண் குத்துச்சண்டை போட்டியில பெண்கள் இல்லாம இந்த வாட்டி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அட பாவீங்களா, முட்டாளுங்களா, பகுத்தறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பெண் தானே அப்படி பாருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம ஊர்லயே வீடியோ எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, விக்கிபீடியா பார்த்து மக்களுக்காக நிறைய சேவை செய்யணும் அப்படிங்கறனால. ஸோ நீங்க சொல்லுங்க, எனக்கு உங்களோட முடிவே, உங்க முடிவை நான் ஏத்துக்கிறேன். இந்த பெண்ணை வந்து குத்து குத்துன்னு அந்த லைவ் கேமரால உலகமே பாக்குற மாதிரி குத்துனதும் ஒரு பெண் தானா?
இல்ல இல்ல, இது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த விஷயங்கள் எப்படி எப்படி நமக்கு புரிய வந்துச்சுன்னு நம்ம சொல்லுவோம்.
அது நியாயமா? ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு பெண்களுக்குள்ள சண்டை அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சரி ஓகே ரெண்டு பெண்களுக்குள்ள சண்டைன்னு சொல்லி உலக மக்கள் அப்படியே வாவான்னு வாயை திறந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது ஒருத்தங்க பெண் வந்தாங்க, இன்னொருத்தவங்க அண்ணன் வந்தாருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அது அங்க அண்ணன் கிடையாது, அவங்களும் ஒரு பெண் தான். ஆமா, அவங்க பேர் என்ன, ஏதோ Imane Khelif அப்படிங்கிற ஒரு அல்ஜீரியா நாட்டை சார்ந்த ஒரு பெண் வராங்க.
Imane Khelif. ஆமா, இத்தாலியன், இன்னொருத்தவங்க இத்தாலியன்.
பெண் தெரியல, நான் சொல்றேன், அல்ஜீரியா நாட்டை சார்ந்த ஒரு போட்டியாளர் வராங்க.
பாத்தீங்களா?
இவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுறாங்க. சண்டையில அந்த அல்ஜீரியா நாட்டுக்காரங்க இறங்கி அடிக்கிற அடியில இந்த பொண்ணு அழுதுருச்சு.
இத்தாலியன் கேர்ள்
அப்படி அங்கேயே அழுகுறாங்க. அழுகும் போது இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நக்கல் சிரிப்பு சிரிக்குது பாத்துக்கிட்டு.
பொண்ணுன்னு சொல்லிட்டீங்க. சரி ஓகே, ஃப்ரீ விடுங்க.
சரி விடுங்க, நம்ம என்ன பொண்ணு தானே சொல்றீங்க, சரி ஓகே, நம்ம ஒன்றும் யாரையும் ஹர்ட் பண்ணல, ஸோ நம்ம அப்படியே சொல்லுவோம்.
பொண்ணு தானே, சரி அப்படியே வச்சுக்கலாம். ரைட் ரைட்.
வந்து நக்கல் சிரிப்பு சிரிக்கிறாங்க. இது சிரிச்சு இந்த விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆக ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த சண்டையில வந்து இந்த சண்டை போட்டது பெண்ணே கிடையாது, அவங்க வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொல்லி, டிரான்ஸ்ஜெண்டர் கூட சொல்ல, அவங்க வந்து ஒரு ஆண், பயாலஜிக்கல் மேல் அவங்க அப்படின்னு சொல்லி இணையதளம் முழுக்க பெரிய சர்ச்சையாகுது. இது வந்து அமெரிக்காவில் உங்களுக்கு தெரியும், ட்ரம்ப்புக்கும் இவங்களுக்கும் நடக்கிற பிரச்சனைகள்லாம் தெரியும் உங்களுக்கு. நம்ம ஐயங்கார் அம்மா இருக்காங்கல்ல, கமலா ஹாரிஸ், கருப்பு ஐயங்கார், ஆமா ஆமா, அவங்க எல்லாம் அவங்களுக்கு உள்ள அந்த பேச்சுவார்த்தையில இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரோ LGBTQ Kamala Harris இவங்கெல்லாம்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இவர் வந்து ட்ரம்ப் வந்து அப்படிலாம் கிடையாது, வந்து இதெல்லாம் திணிக்கிறீங்க, அது பண்ண ஜெண்டர்னா ரெண்டு தான் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிற ஒரு ஆளு. ஸோ இவங்களுக்குள்ள நடக்கிற இந்த அரசியல் போட்டியில இதுவும் உள்ள வந்துருச்சு. அந்த இப்போ பாருங்க, ஒலிம்பிக்ல கொண்டு வந்து இப்படி பண்றாங்க. நம்ம இருக்கிறதுலே கேம்ஸ்லேயே பெஸ்ட் இல்லை வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டா இருக்கும், இல்லை உச்சமான ஒரு கேம் அப்படின்னா ஒலிம்பிக் தான். அப்ப அந்த கேம்லயுமே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் கலந்து கொள்கிற போட்டியில ஒரு ஆண் வந்து பெண் மாதிரி வேஷம் போட்டு வந்து சண்டை போட்டு குத்திட்டு போறானே, இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி உலகம் முழுக்க இது பெரிய வைரல் கண்டென்ட் ஆகுது. மக்கள் பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்ப எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறம் இப்ப பல செய்திகள் வர தொடங்கியிருக்கு.
ம் ம்
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து பையன்லாம் கிடையாது, அவங்க வந்து பயாலஜிக்கல் உமன் தான்.
ம்
ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிறது வந்து பிறப்புறுப்பு இதெல்லாமே பெண்ணுடைய பிறப்புறுப்பு தான் இருக்கு, அதனால அவங்க பெண் தான் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் என்பது ஒலிம்பிக் தரப்புல இருந்து கொடுக்கப்படல. அவங்களும் கொடுக்கல, அந்த பெண்ணும் சொல்லி கொடுக்கல, நான் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்கல.
ம்
அதுக்கு பதிலாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு யாரோ ஒருத்தவங்க கொடுக்குறாங்க. அந்த யாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா எனக்கும் தெரியாது. ஏன்னா யார் அந்த விளக்கம் கொடுக்குறானே இப்போ வரைக்கும் எல்லாரும் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க, எந்த சோர்ஸ்ல இருந்து அந்த விளக்கம் கொடுக்குறாங்கிறத விளக்கணையே ஒருத்தனும் சொல்ல மாட்டேங்கிறான். அவங்க பெண் இல்லைன்னு சொல்லி சொன்னது என்னன்னா, இன்டர்நேஷனல் பாக்ஸிங் இது வந்து அவங்க வந்து பெண் கிடையாது, அவங்களுக்கு XY chromosome இருக்கு, அதனால வந்து அவங்களும் இன்னொரு ஒரு பிளேயரையும் வந்து
ம் தாய்லாந்து சேர்ந்தவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க,
டிஸ்குவாலிஃபை பண்ணி அதுக்கு நமக்கு செய்தி இருக்கு.
டெஸ்டோஸ்டரோன் அதிகமா இருக்குன்னு. ம்
XY chromosome இருக்குன்னே போட்டு தாங்க டிஸ்குவாலிஃபை பண்ணி, டெஸ்டாஸ்ட்ரோன் அதிகமாக இருக்குன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க.
ம் ம்
XY chromosome இவங்களுக்கு இருக்கு, ஸோ அதனால இவங்க வந்து பயாலஜிக்கல் டெஸ்ட்ல வந்து ஃபெயில் ஆயிடுறாங்க, இவங்க வந்து பெண் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதனால இவங்க இந்த இதுல இந்த கேம்ஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுன்னு சொல்லி டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க ஒரு 2 பேரை.
ம் சரி. ம்
இது கொஞ்சம் கொஞ்சம் மாசங்களுக்கு முன்னாடியே இது நடந்திருக்கு. இப்போ இவங்களே திரும்ப இது வந்து ஒலிம்பிக்ல வந்து இவங்க குவாலிஃபைடா தான் வந்திருக்காங்க. ஒரு பெண்ணுக்கான அந்த குவாலிஃபிகேஷனோட தான் இவங்க வந்து சண்டை போட வராங்க. அப்ப நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, அந்த இடத்துல வந்து ஏதோ பயாலஜிக்கல் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதுல வந்து இன்டர்நேஷனல் அளவுல இருக்கக்கூடிய பாக்ஸிங் மேட்ச்ல இவங்கள XY குரோமோசோம்ங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அப்ப இவங்களோட உடம்புல இருக்கிறது XY chromosome. இப்பதான் நமக்கு கொஞ்சம் இந்த பழைய காலத்து சயின்ஸ் லெசன்லாம் நமக்கு ஞாபகப்படுத்தி பார்த்தா பெண்களுக்கு XX chromosome இருக்கும்.
ம்
அவங்களுடைய ஒரு சின்ன முடியிலையோ ஒரு சின்ன சதையிலையோ சின்ன இதுல எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அவங்க குரோமோசோம்ல XX chromosome தான் இருக்கும், XYன்னு இருக்காது.
ம்
ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா XY chromosome இருக்கும். ஸோ ஒருத்தன் உடம்புல இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் இறந்துடுறாரு, அவரோட எலும்பு கூடு இருக்குது, அந்த எலும்பு கூடு எடுத்து நீங்கள் ஆய்வு பண்ணீங்கன்னா கூட அந்த குரோமோசோம் வச்சு இது ஒரு ஆம்பளையோட எலும்பு கூடு, இது ஒரு பொம்பளையோட எலும்பு கூடு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட முடியும். அப்போ இந்த XY chromosome இருந்தால் அவர் ஆண் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் டீப்பாக பொதுவாக என்ன சொல்லுவோம், நம்ம குழந்தை பிறந்துருச்சு, நம்ம வந்து குழந்தையோட பிறப்புறுப்பை பார்த்து இது ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு பேசிக்காக சொல்லுவோம்.
முடிவு பண்ணுவோம்.
அதுக்கு அடுத்த வெரிஃபிகேஷன் தான் வந்து இப்போ பிறப்புறுப்பை வைத்து சொல்ல முடியலன்னா அதுக்கு அடுத்து நமக்கு இருக்க வெரிஃபிகேஷன் என்ன, குரோமோசோமல் வெரிஃபிகேஷன்.
குரோமோசோம்ஸ். ம்
இப்போ பிறப்புறுப்பு வச்சு சொல்ல முடியலன்னு தான் குரோமோசோம் வெரிஃபிகேஷனுக்கே போவீங்க. இப்போ இவங்களுக்கு பயாலஜிக்கல் டெஸ்ட் எடுக்கிறாங்க. பயாலஜிக்கல் டெஸ்ட்ல XY chromosome வந்துருச்சு. XY chromosome ஆண்களுக்கானதுங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இவங்க ஆண் தானே. ஆனா அப்பதான் இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இல்ல அவங்க ஆணும் கிடையாது, அவங்க பெண் தான். ஏன்னா அவங்க பிறக்கும் போது அவங்க பெண் உறுப்புகளோட தான் பிறந்தாங்க, அவங்க ஆண் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அப்பதான் நம்ம என்னன்னு சொல்லி ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது DSD அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ம்
அது என்னன்னா இன்டர்செக்ஸுங்கிற ஒரு பிரிவு.
ம்
நம்ம ரொம்ப புரியுற மாதிரி சொன்னா இன்டர்செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, கரு உருவாகும் பொழுதே அந்த அந்த செக்ஸுவலுக்கான அந்த ஐடென்டிட்டி சரியா ஃபார்ம் ஆகாம போறதுனால ஒரு கரு ஃபார்ம் ஆகும்போதே அது ஆண் கருவா பெண் கருவாங்கிறது உருவாயிருது.
சரி.
ஆனா செக்ஸுவல் ஆர்கன்ஸோட டெவலப்மெண்ட்ல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுறதுனால அந்த அந்த ஆர்கன்ஸ் ஒழுங்கா டெவலப் ஆகாம ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல ஒரு மியூட்டேஷன் அடிப்படையில சில பேருக்கு ஆணாக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் XX குரோமோசோமோடைய ஒரு கரு உருவாகுது.
ம் ம்.
ஆனா அவங்களுக்கு ஆண்களுக்கான பிறப்புறுப்புகளோட தன்மையோட அவங்க பிறக்க வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு XX குரோமோசோமா இருக்கும். உடல் அளவுல அவங்க பெண்களாக உருவானாலும் ஆனா உறுப்பு அளவுல அவங்க வந்து ஆணுக்கான உறுப்புகளை பெற்று வருவாங்க. ஆனா அந்த இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது எப்படி சொல்றது, பெண்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பெண் உறுப்போட ஒருத்தவங்க பிறக்கிறாங்கனாலும் அவங்களுக்கு வந்து எக்குலாம் ஃபார்ம் ஆகாது. அது பெண் உறுப்பு இருக்கலாம், எக்கு ஃபார்ம் ஆகாது, அவங்களால ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாது.
புரியுது.
அதே போல ஆண் இதோடய ஃபார்ம் பண்ணாலும் அந்த டெஸ்டிஸ் வந்து டிசென்ட் ஆகாது. டெஸ்டிஸ் இருக்கும், ஆனா நம்ம குழந்தைகள் பிறந்தோடனே டெஸ்டிஸ் வெளியில இருக்காது, உள்ளதான் இருக்கும், வயிற்றுக்குள்ளதான் இருக்கும்.
ஓகே.
அது ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் தான் டெஸ்டிஸ் வந்து டிசென்ட் ஆகும்.
ம் ம் ம்.
ஆண்களுக்கு வயசுக்கு வருவது அப்படின்னு சொல்லிக்கலாம் இதை. இப்போ பெண்களுக்கு வயசு வரணும்னா அவங்க ஃபர்ஸ்ட் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகிறப்ப அவங்க வயசுக்கு வராங்கன்னு சொல்றோம்ல, அதே மாதிரி ஒரு ஆணுடைய டெஸ்டிஸ் என்னைக்கு டிசென்ட் ஆகுதோ அன்னைக்கு அவன் வயசுக்கு வரான் அப்படின்னு இங்க எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அது ஒரு அது வரும்.
Ready to reproduce. ம்
அப்ப இந்த டெஸ்டிஸ் டிசென்ட் ஆயிடுச்சுன்னா அது டெஸ்டிஸ் டிசென்ட் ஆகலை அப்படின்னா அந்த ஆண்மைத்தன்மை முழுமை பெறாம இருக்கும், கரெக்டா? ஆனா டெஸ்டிஸ் அவங்களுக்கு உள்ள இருக்கும். இப்ப அப்படிப்பட்ட ஒரு இதாக தான் இவங்க அப்படிதான் உருவாயிருக்காங்க.
ம்.
அப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண் உறுப்பு இருக்கு அப்படி நமக்கு எல்லாம் தெரியாதுங்க. இப்பவும் சொல்ல, இது எல்லாமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற தரப்புல இருந்து வைக்கக்கூடக்கூடிய வாதங்கள். அவங்க இன்டர்செக்ஷன், அவங்க இன்டர்செக்ஸ்ங்கிறத அவங்களே இன்னும் சொல்லலை,
நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை பற்றி தான் நம்மளால பேச முடியும். ம் ம்
அவங்களே இன்னும் சொல்லலை. நான் ஏன் அவங்களே சொல்லலைங்கிறத நான் சொல்றேன். இப்ப இந்த பிரச்சனைகள் வந்துருச்சு பாத்தீங்களா? இந்த பிரச்சனைகள் வந்தோடனே ஒலிம்பிக் இதுல வந்து நான் வந்து என்னோட செக்ஸை ப்ரூவ் பண்றேன்னு சொல்லி ஒரு இதை வந்து இவங்க சொல்லியிருந்தாங்க.
ம்.
திரும்ப அவங்களே அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. நான் ப்ரூவ் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க, ஏன் ப்ரூவ் பண்ணலாம்ல, ஏன் திரும்ப வாபஸ் வாங்கினாங்களாம்? இந்த கேள்வியெல்லாம் இருக்கு.
ஏன்னா ப்ரூவ் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிருக்காங்களோ?
அது தெரியலைங்க, நமக்கு அதெல்லாம் தெரியல. அவங்க ப்ரூவ் பண்றேன்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, அப்புறம் அவங்களே அவங்க சொன்னதே அவங்களே வாபஸ் வாங்கிட்டு பேக் அடிச்சு போறாங்க, ஏன்னு தெரியல. ஒலிம்பிக் வந்து இதை அலோவ் பண்ணுது. டிரான்ஸ்ஜெண்டர்ஸா இருக்கட்டும் எல்லாருமே இந்த இவங்க மட்டும் கிடையாது, இனிமே அந்த போட்டியில நீச்சல் போட்டி இதுல எல்லாம் இன்னொரு ஒருத்தவங்களா இருக்காங்க போல.
ம் ம் ம்.
ஸோ அந்த லிஸ்ட் எல்லாம் பெருசா தான் போகுது பல பேர். இன்ஃபேக்ட் நீங்க இந்த ஒலிம்பிக் போட்டி ஆரம்பிக்கும் போதே காமிச்சிட்டாங்கல்ல, யார் யாரெல்லாம் அந்த போட்டியில வருவாங்கன்னு வர போறாங்கன்னு காமிச்சிட்டாங்க.
வர போறாங்க அப்படின்னு.
தாடியோட இதெல்லாம் மாறி மாறி அவங்க ஏசுநாதரே எப்படி காட்டினாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம். ஸோ என்ன அவங்க என்ன அஜெண்டாக்காக இதை பண்றாங்கிறது நமக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. இதுல இருந்து நம்ம ஒரு இங்க என்ன ஆக்சுவலாக நடக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இவங்க ஆனா பெண்ணா நமக்கு தெளிவா தெரியல. ஆனா இவங்க இன்டர்செக்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்கள டிஃபெண்ட் பண்ற தரப்பு சொல்றாங்க.
ம்.
இப்ப இன்டர்செக்ஸை நம்ம வந்து பெண்ணாக கன்சிடர் பண்ணணுமா ஆணாக கன்சிடர் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தா அவங்கள இன்டர்செக்ஸா தான் நம்ம கன்சிடர் பண்ண முடியும்.
ஒரு ஒரு பிரிவு.
அவங்கள அப்படிதான் கன்சிடர் பண்ண முடியும்.
ம் ம்.
தமிழ்ல வந்து பேடுன்னு சொல்லுவோம், பேடு. அப்ப அது வந்து ஒரு ஒரு ஹார்மோனல் இல்ல ஹார்மோனல் குரோமோசோமல் டிஃபெக்ட், பிறப்பின் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு குறைபாடு. எப்படி கை இல்லாம கால் இல்லாம ஏதோ ஒரு குறைபாட்டுல பிறக்கிறாங்களோ அதே மாதிரியான ஒரு டிஃபெக்ட்ல தான் அவங்க கிரியேட் ஆகுறாங்க.
சரி.
அப்ப அவங்களுக்கு நீங்க தனியா போட்டி நடத்துறதுல தப்பே கிடையாது. இன்டர்செக்ஸ்க்குன்னு தனியா ஒரு காம்படிஷன் வைக்கிறீங்க, இன்டர்செக்ஸ்னு ஒரு தனி டிவிஷன் வச்சு அவங்கள அங்க அதுல போட்டி போட வைக்கிறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன் இப்ப பிரச்சனை அப்படின்னா இவங்க வந்து பெண் உறுப்பே இருந்து, இவங்க சொல்றது போல பெண் உறுப்பே இருந்து அவங்க ஒரு, ஆனா அவங்களுடைய உடம்புக்குள்ள ஆண் உறுப்புக்கான அந்த டெஸ்டிஸ் விதைப்பையும் இருக்கும். அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோமே, அவங்களுக்கு அந்த ஹார்மோனெல்லாம் வந்து அவங்க ஒரு ஆண்மை தன்மையோட தான் இருப்பாங்க, அப்படிதான் இருக்காங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதுல, உங்களுக்கு பார்வையிலே தெரியுதுல, ஒரு ஆணுடைய தோற்றம் அவங்களுக்கு இருக்கா இல்லையா? இருக்கு. மற்ற பெண்களை நீங்க இப்ப அந்த பெண்களும் வந்து ஒலிம்பிக்ல கலந்துக்கிற அளவுக்கு நல்லா பாடி பில்டா தான் இருக்காங்க. இப்போ நீங்களும் நானும் போய் அவங்களோட சண்டை போட்டா நம்மள நாக் அவுட் பண்ணிடுவாங்க, அவங்க நம்மளை நாக் அவுட் பண்ணிடுவாங்க.
தவடையிலே வச்சிருவாங்க ஃபுல்லா.
ஸோ வந்து ஒரு பெண்ணால ஆணை நாக் அவுட் பண்ண முடியாதெல்லாம் நாங்கள் பேசல. ஆனா அட்வான்டேஜ்னு ஒன்று இருக்குல்ல, சரிக்கு சமமா ரெண்டு பேரை வந்து சண்டை போட வைக்கிறது தான் அது ஒரு சரியான உடல் ரீதியான சண்டையா இருக்க முடியும்.
ம்.
அதனாலதான் நீங்க வெயிட் செக்மெண்ட்லாம் வச்சிருக்கீங்க. இந்த வெயிட் செக்மெண்ட்டை மாறி மாறிலாம் சண்டை போட முடியாது.
கரெக்ட்.
அப்ப வெயிட்டுக்கே நீங்க வந்து அந்த அளவெல்லாம் பார்த்து இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அப்படித்தானே கொண்டு வரீங்க.
ஏன் யூஎஃப்சிலே அப்படிதான்.
அதே போல ஒரு பெண்ணுக்கான ஒரு ஸ்டாண்டர்ட்ல இன்னொரு பெண்ணோட நீங்க வந்து இவங்க சரியான பெண் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. இல்ல இல்ல நீ ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். அப்ப இப்படி என்னன்னா வந்து இப்ப கரடி இருக்கு, கரடி நாளைக்கு வந்து நான் வந்து பாக்ஸிங் மேட்ச்ல கலந்துக்கிறேன்னு ஒரு கரடி வருதுன்னு வைங்க, மனிதனா தான் இருக்கணும்னு இருக்கா? கரடி இருக்கலாம்ல, வா கரடியோட சண்டை போடுனாங்கன்னா
கொரில்லா ஆல்மோஸ்ட் மனுஷன் மாதிரியே இருக்கு.
கொரில்லா வந்துருச்சுங்க, எப்படிங்க சண்டை போடுவீங்க?
நீங்க ஒரு வீடியோ பாத்தீங்களா? ரெண்டு பொண்ணுங்க ஒரு ஆளு அந்த யூஎஃப்சி ரிங்ல வச்சுட்டாங்க.
ம்
அவன் ரெண்டு பொண்ணுங்களையும் போட்டு செம்மடி அடிக்கிறான். அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அவன் கையை பிடிக்குது, ஒருத்தன் கழுத்தை பிடிக்குது, ரெண்டு பேரும் தள்ளி விட்டு இதுதான் சான்ஸ் போட்டு செம்மடி வன்மத்தை ஃபுல்லா கொட்டிட்டான் அந்த மைசோஜனிஸ்ட் ஷாவனிஸ்ட் கை.
ம்
அதுக்கு நான் ஃபுல்லா பார்த்தோன்னா மனசுல எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம்
அதை பார்த்தா என்ன தோணுதுன்னா, நீங்க சொல்றதா ஒரு அட்வான்டேஜ்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
இயற்கையில நமக்கு டெஸ்டாஸ்ட்ரோன் இருக்கு, நம்மளோட உடல், நம்மளோட போன் டென்சிட்டி இதெல்லாம் கொஞ்சம் வேற. பெண்களை விட நம்ம கொஞ்சம் வந்து டாமினண்டான ஒரு உடல் வாகுல நம்ம இருக்கோம். ஏன்னா பிசிக்கலி, ஏன்னா நம்ம வேட்டையாட, நம்மளோட எவல்யூஷன்ல நம்ம போய் அதிகமாக வேட்டையாடி இருக்கோம்.
பிசிக்கலி யா
இப்போ அப்படியே ஹைனாக்கு நீங்க பாத்தீங்கன்னா அது அப்படியே உல்டாவா கிடக்கும். ஹைனால ஆணா பிறக்கிறது பாவம். நம்ம அதனாலதான் இப்பெல்லாம் நான் சொல்லிடுறேன், இந்த டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றியா, நீ ஒரு ஹைனாவா தானே பிறக்க, அது ஒரு ஆம்பளை ஹைனாவா பிறப்படா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறணும்.
ஐனா ஐயோ பாவம்.
ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான நிலைமையில தான் ஆம்பளை ஹைனாக்கள் இருக்கு. ஏன்னா அதை நான் அதை தனியா சொல்றேன் ஒரு நாள்.
ம்
ஆம்பளை ஹைனாக்களோட வாழ்க்கை கிட்டத்தட்ட உடன்பிறப்புகளோட வாழ்க்கை தான், அது ஒரு விஷயம். பட்
அது ஒரு 200 ரூபா வாழ்க்கை.
அப்படிதாங்க வாழணும். எந்த ஒரு உரிமையும் இல்லை, எந்த ஒரு மரியாதையும் இல்லை, மதிப்பு இல்லை, மரியாதை கிடையாது. கடைசி வரைக்கும் கீழே தான், பொம்பளை மட்டும்தான் மேலே இருக்கும் அந்த இதுல ஹைரார்கில. அது மாதிரி ஒரு லைஃப். அப்படியே விரட்டி விட்டா வெளியில போகணும், கூப்பிட்டா வந்துக்கணும். நம்ம குழந்தை வந்து வாழ்ந்துராதா அப்படிங்கிற நம்பிக்கையில காலம் ஃபுல்லா வாழ்ந்துட்டு போற ஒரு வாழ்க்கை, ஒரு உடன்பிறப்பு வாழ்க்கை, சாரி ஒரு ஹைனா வாழ்க்கை.
ஈக்குவாலிட்டி இல்லை. 3 ஜென்ரேஷன் அது மாதிரிலாம் வாழ்ந்துட்டு இருக்காங்களாமே. ஆமா, ஹைனா வாழ்க்கை.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆண் ஹைனா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க சொல்லலாம். ஆனா மனிதனை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் வந்து பலமாகத்தான் இருக்கிறார்கள் கம்பேரிட்டிவ்லி. நீ உடனே வந்து இவங்க உடனே வந்துருவாங்க, வந்துட்டு இப்போ ஒரு பாடி பில்டர் பொண்ணு எடுத்து கொண்டு வந்து இவ கூட சண்டை போடுவியா பாரிசாலன் வருண் நீங்க வாங்க நாளைக்கு இங்க சண்டை போடுங்க இவங்களோட அப்படின்னு சொல்லி வந்து நிப்பாட்டுவாங்க.
நான் ஏன்டா போயிட்டு அவகிட்ட சொல்ல போகணும்?
அப்படிலாம் கிடையாது,
நான் பேண்டேஜோட வந்தா ஏத்துப்பீங்களா? அப்புறம் என்ன அடுத்த டிஸ்கஷனுக்கு?
அதான் அப்படி பண்ணுவாங்க. அதனால அதை நான் சொல்றேன், ஒரு ஆவரேஜா நான் சொல்றேன், ஆவரேஜா ஆண்கள் வந்து ஒரு ஆவரேஜான பொண்ணை விட பலமாகத்தான் இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் மோதி போட்டி போட சொல்றது என்னதான் ஆண் பெண் சமம்னு நீங்க பேசினாலும் அது ஒரு முறை அல்ல.
அது பண்ணக்கூடாது. அப்ப அந்த அடிப்படையில் இவங்களுக்கு ஒரு பயாலஜிக்கல் அட்வான்டேஜ் பெண்களை விட அதிகமாக இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு ஆண்களுக்கான ஹார்மோன்ஸ் இருக்கு, அவங்களுக்கு அதிகமாக டெஸ்டாஸ்ட்ரோன் லெவல் இருக்கு அவங்க கிட்ட உடம்புல, ஆணுக்கான வீரியம் இருக்கு, ஆணுக்கான போன் டென்சிட்டி இருக்கு. அப்ப அது தப்பா போய் முடியும். அப்படிதான் நடந்திருக்கு. இப்ப வந்து பிரான்ஸ் மெடல் வரைக்கும் வந்துட்டாங்க அவங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு லேடி இத்தாலியில இருந்து அழுதுட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள அடிச்சு முடிச்சு இப்ப அடுத்து இன்னொரு லேடியும் போட்டு அடிச்சு முடிச்சு இப்ப வந்து அவங்க வந்துட்டாங்க.
ஆமா, ஹங்கேரியன்.
இப்ப அவங்க என்ன சொன்னாங்க, அழுதாங்க. இது வரைக்கும் யாருமே இப்படிலாம் குத்துனது கிடையாதுன்னு அவங்க அழுதாங்க. இப்ப இன்னொருத்தவங்க அழுது இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க அழுகல, அவங்க போட்டி முடிச்சுட்டு போயிடுறாங்க.
ஏதோ போஸ்ட் போட்டாங்களோ,
அவங்க ஒரு இது இன்ஸ்டால வந்து ஒரு சண்டைக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க, சாத்தானோட சண்டை போடுற மாதிரி அவங்க போட்டிருந்தாங்க. டெவில் இருக்கும்ல, டெவில் வந்து பாக்ஸிங் கிளவுஸ் மாட்டிட்டு இருக்க மாதிரி இவங்க இந்த பக்கம் இருந்து சண்டை போடுற மாதிரி ஒரு போஸ்ட் அவங்க போட்டு இன்ஸ்டால அவங்க இது போட்டு தான் போனாங்க. ஏன்னா எல்லாம் தெரியுது, ஒரு அஜெண்டா வந்து நீங்க திணிக்கிறீங்க. இப்ப நான் சொல்றேன், இவங்களை வந்து ஃபர்ஸ்ட் பயாலஜிக்கல் மேல்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்கல்ல, இது எதுக்கு நீங்க பேசுனாங்க தெரியுமா? இதுவே வந்து ஒரு ப்ரொபகண்டாங்கிற நான். இந்த ஒட்டுமொத்த இந்த இது வைரல் ஆகிறதுக்கு அடிப்படை காரணம் பின்னாடி ஒரு ப்ரொபகண்டா இருக்கு. இப்ப என்ன நிறுவ ட்ரை பண்றாங்கன்னா, இப்ப முன்னாடி என்ன சொன்னாங்க, பிறப்புறுப்பு வச்சு ஆண் பெண்ணு கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
என்ன நிறுவ ட்ரை பண்றாங்க?
அப்புறம் அதுக்கு எல்லாரும் என்ன சொன்னாங்க, குரோமோசோம் வச்சு கண்டுபிடிச்சலாம்னு சொன்னோம்ல. இப்ப என்ன சொல்ல போறோம், குரோமோசோம் வச்சும் கிடையாதுங்க, அவங்களுக்கு XY குரோமோசோமே இருந்தாலும் அவங்க ஒரு பெண்ணு தான் ட்டாங்க. இப்ப
அவங்க என்ன சொல்றாங்களோ அதான்
அதுதானே சொல்லியிருக்காங்க, XY chromosome இருக்கு இருந்தாலும் அவங்க ஒரு பெண்ணு தான், நீங்க அக்செப்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு உளவியலை திணிக்கிறதுக்கான ஒரு ப்ரொபகண்டாவா தான் இது எல்லாமே நடக்குதுங்கிறேன் நான்.
வோக்கிசம்.
ஓகே சம், அதை வந்து இப்போ நிறைய பேர் பேச ஆரம்பிச்சாங்க. நம்ம தமிழ் யூடியூப் சேனல்ஸ்லேயே வந்து பார்க்குறேன், ஒரு சிலர் இவர் நம்ம தமிழ் பொக்கிஷம் ஒரு ஆள் தான் கரெக்டாக பேசிட்டு இருந்தாரு, மிச்சம் எல்லாருமே நானும் பார்க்குறேன் எல்லாமே அவங்க பெண் தான், அவங்க பெண் தான், பெண்ணாக தான் வளர்ந்தாங்க.
ம் ம்
இன்டர்செக்ஸ்ல ரெண்டு விதம் இருக்கு, ரெண்டுல மூணு நிறைய வகை இருக்குன்னு வைங்களேன். இன்டர்செக்ஸ்ல ஆண் உறுப்பு இருக்கலாம், ஆனாலும் அவங்க பெண்ணாக இருக்கலாம், பெண் உறுப்போட அவங்க ஆணாவும் இருக்கலாம். அது மாதிரி அவங்க இன்டர்செக்ஸ்ல வந்து அப்படிதான் இருப்பாங்க. சிலர் வந்து இவங்களுக்கு வந்து ஜீன் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இவங்களுக்கு XX gene இருக்கு, ஆண் உறுப்பு இருக்கு, பெண் உறுப்பு வந்து ஆனால் டெவலப்டா இருக்கு, ஆண் உறுப்பு கம்மியா இருக்குன்னா அப்போயே ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க.
ம் ம்
ஆப்ரேஷன் பண்ணி இவங்களுக்கு பொண்ணாவே வளர்த்துருங்க, ஏன்னா ஆண் உறுப்பு அந்த அளவுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த டெஸ்டிஸ் ஆப்ரேஷன்லாம் அவங்க பண்ணுவாங்க கொஞ்சம் ஒரு ஒரு வயசு வந்தோடனே. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ சிலருக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரீம் கேசஸ்லாம் வந்து சில பேருக்கு கர்ப்பப்பையே இன்டாக்டா இருக்குமா, கருமுட்டை தான் இருக்காதான், கர்ப்பப்பையே இன்டாக்டா இருக்குமா. ஆனா குரோமோசோம் லெவல்ல அவங்க XY கூட இருக்கலாம், ஆணா கூட இருக்கலாம், ஆண் குரோமோசோமா கூட இருக்கலாம், ஆனா கருப்பை இருக்கும். அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா வெளியில செயற்கை கருச்சரிப்பு மூலமாக அவங்களால குழந்தை பெற்றுக்க முடியுமா? ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இதுக்குள்ள. ஆனா பயாலஜிக்கல் உமன் பயாலஜிக்கல் மேல்னு அவங்கள வந்து நீங்க வகைக்குள்ள கொண்டு வர முடியாது, புரியுதுங்களா? அப்ப என்ன அவங்க இன்டர்செக்ஷனே வைங்க, ஏன் போட்டு அவங்கள கொண்டு வந்து குழப்பி விட்டு இவங்களை குழப்பி விட்டு இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாக்கி அவங்க எப்படி வேணாலும் வாழ்ந்து கொள்ளட்டும், அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த போட்டின்னு கொண்டு வரும்போது இப்ப அதிகமா ஹர்ட் ஆனது யாரா இருப்பாங்க?
அந்த பொண்ணு தானே, அந்த பொண்ணோ இல்லை அந்த இன்டர்செக்ஸ்ல இருக்கவங்களோ ஆணோ பொண்ணோ அவங்க ஹர்ட் ஆகுறாங்கல்ல.
அந்த அடி வாங்க பெண்கள் தான்.
அவங்க சின்ன வயசுல இருந்து ஒரு பெண்ணுக்கான வாழ்க்கையை தான் வாழ்ந்தாங்க. ஏன்னா அல்ஜீரியா வந்து ஒரு இஸ்லாமிய மதம் சார்ந்த ஒரு நாடு.
ம் ம்
அங்கே வந்து உங்களுக்கே தெரியும் இந்த டிரான்ஸ்ஜெண்டர் இந்த விஷயங்களுக்கெல்லாம் நோ சப்போர்ட். ஆனால் இது வந்து இயற்கை குறைபாடு. இவங்க வந்து ஒரு இயற்கையாகவே இன்டர்செக்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க பெண்ணாகவே தான் வளர்ந்துருக்காங்க, பெண்ணாகவே தான் அவங்கள வளர்த்துருக்காங்க. அதுல எல்லாம் யாருமே இங்கே மாட்டுக்கிறது இல்லை. ஆனாலும் அவங்களுக்குள்ள விதைப்பை இருக்குடா, அவங்க உடம்புக்குள்ள விதைப்பை இருக்கு, நீ அவ எப்படி பெண்ணுன்னு சொல்லுவ? அப்ப இதுதான் அந்த வோக் அஜெண்டா, LGBTQ agenda. இதை தான் செய்யாதீங்கிறேன்.
சரி, இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுக்காக ஒரு தனி பிரிவு ஒலிம்பிக்ல எல்லாருமே போட்டி பெறட்டும். எல்லா
இப்ப நீங்க இப்ப பிசிக்கலி சேலஞ்சா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க தனியாக நடத்துறீங்களா இல்லையா?
ம்
பேரா ஒலிம்பிக்ஸ் நடத்துறீங்க, ஏன் நடத்துறீங்க?
பாராலிம்பிக்ஸ் இருக்கு. இல்ல அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கணும்.
ஏன் அப்ப அவங்களும் அவங்களோட கம்மியா?
இல்லைங்க,
தனி அப்ப அவங்க யாரோட போட்டி பண்ணுமோ அப்படிதானே கொண்டு போறீங்க.
ஏன்னா அவங்க போட்டி போடக்கூடிய திறன் சூழ்நிலை வேற மாதிரி இருக்குல்ல.
அப்படி இருக்குல்ல, அதனால வேற வைக்கிறீங்களே, அதே தான் இங்கேயும் பண்ணணுங்கிறேன்.
இங்கேயும் வேற பிரிவு வச்சிருக்கணும், ஆண்கள் பெண்கள், அதுக்கப்புறம் இன்னொன்னு
பிரிவு வச்சிருக்கணும். பெண்கள் கூட நீங்க வச்சுக்கோங்க. போய் யாரெல்லாம் வந்து யார் சண்டை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்படி வாங்க, இல்ல ஆனா நடந்து பெண்ணா பெண்ணா உணர்ந்து ஆனா நினைக்கிறாங்க அவங்களாம் நீங்க வாங்க, ஒரு கேட்டகரி வாங்க, இந்த கேட்டகரியில நீங்க சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு போங்க, முடிஞ்சு போச்சு.
இன்னும் கலர்ஃபுல்லா இருக்கும் ஒலிம்பிக்ஸ், எல்லாருக்கான ஒரு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு அப்படின்னு.
ஆமா ஆமா, அப்படி இருந்துட்டு போத்துடும். ஆனா அதை விட்டுப்புட்டு பெண்களுக்கான போட்டியில பெண்கள் அப்படின்னு அப்புறம் நீங்க அப்ப எதுக்கு இந்த இதெல்லாம் டெஸ்ட்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? டெஸ்டாஸ்ட்ரோன் டெஸ்ட் எதுக்கு எடுக்கிறீங்க? இதெல்லாம் எதுக்கு எடுக்கிறீங்க? ஏன் பெண்ணுன்னு பார்த்து முடிவு பண்ணிட்டு போங்களேன். டெஸ்ட் எடுப்பாங்களா, இது எடுப்பாங்களா, அதுக்கப்புறமும் XY chromosome இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா, விதைப்பை இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா? என்னங்கடா சொல்ல வரீங்க?
அவங்களும் குழம்பி உலகத்தையும் குழம்பி.
எதுக்குடா டெஸ்ட் எடுக்கிறீங்க? அப்புறம் டெஸ்ட் எடுத்து ஃபெயில் ஆயிட்டா ஃபெயிலுன்னு சொல்லு, அப்புறம் எதுக்கு டெஸ்ட் எடுக்கிற? அப்ப இது என்னன்னா இது ஒரு அஜெண்டா. இது வேணும்னே உங்களை வந்து அக்செப்ட் பண்ண வைக்கிறதுக்கு இது பண்றாங்க. நாங்களாம் இங்க பிரச்சனை இல்லாம தான் இருக்கோம். இவங்க தான் வந்து ஹேட்டர் உருவாக்கிட்டு இருக்காங்க தேவையில்லாம. இப்ப அவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு போட்டி நடத்தினா யாரும் நடத்தாதே நான் சொல்ல போறோம். யாராவது இதை தடுத்து நிப்பாட்ட போறாங்களா? நடத்திட்டு போங்க.
இங்க கூட நிறைய விஷயங்கள் நடந்தது, எல்லாருமே எல்லாரையுமே சகிச்சுட்டு அன்பா தானே இருக்கும்.
ஆமா, அதே தான் நான் சொல்றேன். அவங்க நடத்திட்டு போறோம், இங்க நடத்திட்டு போறோம், அது வேற. அதுல யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க இவங்களை அடிக்கணும், இவங்க அவங்கள வந்து அடிக்கணும், இவங்களுக்கு வந்து இப்ப சிறந்த பெண்மணின்னு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னா அதே தான் முன்னாடி நடந்துச்சு. நீச்சல் போட்டியில ஒருத்தன் வந்து அவன் ஆம்பளை, இவங்கனாச்சும் வந்து இன்டர்செக்ஸ், அவன் ஆம்பளை, அவன் பொம்பளைன்னு சொல்லிட்டு வந்து அவனுக்கு எல்லாமே இருக்குது.
ஆமா, டைரக்டா வந்து பொம்பளைன்னு
அவன் வாட்டு வந்துட்டு அவன் நீச்சல் அடிச்சுட்டு அவனுக்கு அவன் முடியும் கூட அவனுக்கு முழுசா வளைக்கலைங்க அவனுக்கு. அவன் வந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. அவன் ஆண்களுக்கான போட்டியிலே அவன் போய் கலந்துருக்காங்க, அங்க ஜெயிக்க முடியல. 8வது இடமா என்னமோ வந்தான்.
நைஸா இந்த குளத்துல வந்து குதிச்சிருச்சு,
இந்த பக்கம் ஓடுறதுக்கு அந்த பக்கம் இப்படி அனைவரும் நீந்திட்டு போயிருப்பான், இந்த பக்கம் பார்த்துருப்பான். இவங்களாம் மெதுவா தான் நீந்துறாங்க, அப்படியே அந்த பக்கம் போய் நீந்திட்டான் போல.
ஜெயிச்சுட்டு வெறும் பொம்பளை மிமிக்ரி பண்ணி பொம்பளைங்கிறான்.
ஆமா,
அவ்வளவுதான் அவன் போட்ட ஒரே எஃபர்ட். ஆடப்பாவை.
அதுல வேற நீச்சல் பண்ணும்போது முடியெல்லாம் கூட இப்படித்தானே வைப்பாங்க, அந்த கவர் போடுவாங்க.
ம் ஆமா,
அந்த கவர்ல போட்டோன்னே அவன் பெண்ணுக்கு, ஆமா அவன் பெண் அப்படின்னு இல்லை, ஆண் தான் தோணுது.
அப்படியே தெரியுது.
தம்பி இந்த பக்கம் இல்லப்பா அந்த பக்கம் போய் நீந்துப்பாங்கிற மாதிரி இருக்கான் அவன். ஆனா அவன் நீந்தி ஜெயிச்சு அவார்டு வாங்கிட்டு நிக்கிறான். பியூட்டி காம்படிஷன் ஒருத்தவன் ஜெயிச்சாங்க. நான் அதெல்லாம் பிரச்சனை இல்லை சத்தியமாங்க.
சும்மா நீங்களே ஏதாவது சொல்லாதீங்க பாரி,
நான் என்ன கேட்கிறேன், நீ வந்து பியூட்டி காம்படிஷன்ல சரி அந்த பெண்களே பொறாமை கொள்ளும் அளவிற்கு பேரழகன் அப்படின்னு சொல்லி அளவுக்கு இருந்து ஏதாவது ஜெயிச்சு வந்தீங்கன்னா கூட பரவாயில்ல.
எனக்கு புரியலங்க.
அவன் அப்படிலாம் இல்லை, அவன் நல்லா வந்து டெய்லியும் காலையில இருந்து உருளைக்கிழங்கு சிப்ஸ் தான் சாப்பிடுவான் போல. அவன் பாக்குறக்கே அவன் அப்படிதான் இருந்தான். முடியை மட்டும் எங்கேயும், அதுவும் அவன் முடி கிடையாது, அவன் அந்த மயிரை கூட அவன் வளர்க்கல. அங்க ஏதோ பொண்ணு காய வச்சிருக்க விக்க எடுத்து மண்டையில மாட்டிட்டு வந்து நின்னுக்கிட்டு நிக்கிறான். அவனுக்கு பியூட்டி கான்டெஸ்ட்ல ஜெயிச்சு கொடுத்துட்டாங்க. அந்த போட்டோலாம் இருக்குங்க, போய் பாருங்க.
இல்ல அவன் கலந்துக்கிட்டான் வரைக்கும் எனக்கு புரியுதுங்க. அவன் தான் அழகி அப்படிங்கிற அந்த அழகனை தேர்ந்தெடுத்த கீழே இருக்கிற ஜட்ஜு மட்டும் என் கையில கிடைச்சான். டேய் உனக்கு என்னடா தெரிஞ்சது?
அதான் ஜட்ஜ் வந்து ஓக்கு, அவர் ஓக் கல்ச்சர்ல இருக்கவர். அதனால பார்த்தோன்னே இவங்கள் அல்லவோ அழகான பெண் அப்படின்னு சொல்லி அவன் ஜெயிக்க வச்சுட்டான். இந்த மாதிரி கூத்த பண்ணாதீங்கன்னு தான் சொல்றோம். இல்ல அவருக்கு தனியா காம்படிஷன் நடத்தணுமா? ஆண்களுக்கான அழகு போட்டியில போய் கலந்துக்கணும். ஆனா ஆண்களுக்கான அழகு போட்டியில வேற பாடி பில்ட் பண்ணணும், ஸ்டொமக்கெல்லாம் வந்து சிக்ஸ் பேக்ஸ் வைக்கணும் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் கஷ்டப்பட்டு முக்கிட்டு இருக்காங்க. இவர் அங்க போய் என்ன ஜெயிப்பாரா? அவரை கொண்டு வந்து இங்க வந்து ஜெயிக்க வேற வைக்கிறாங்க. எனக்கு அதான் புரியல. நம்ம இந்த குழந்தைகள்லாம் விளையாடும் போது கன்சலேஷன் பிரைஸ்னு கொடுப்பாங்க. அப்படி கன்சலேஷன் பிரைஸ் கொடுத்துட்டு போங்கடா.
ஆமா,
இந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ன்னு கொடுப்பாங்க முன்னாடிலாம். அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ்னு கொடுத்தீங்கன்னா அவன் ஏதோ சந்தோஷப்பட்டு வாங்கி சாப்பிட்டு போறான். அவனுக்கு கொண்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அப்ப அங்கிருந்து பெண்கள்லாம் அந்த
பார்பி பொம்மை கடையில கரடி பொம்மை மட்டுமே கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ இது. அவனை போய் எப்படி சரி ஓகே ஃப்ரீயா விடுங்க, அழகி போட்டி அது. ஆனா விளையாட்டுன்றது எல்லாருமே வீரர் வீராங்கனை ஏன் சொல்றாங்கன்னா அவங்களோட லைஃபே அதுக்காக டெடிகேட் பண்ணி வந்து பல கனவுகளோட வந்து கலந்துருப்பாங்க.
இனிமே நீங்க வீரர் வீராங்கனைலாம் சொன்னார், வி அப்படின்னு மட்டும் தான் சொல்லணும். வி அவ்வளவுதான். வீரர் அப்படின்ட்டீங்கன்னா அது பிரச்சனை.
அந்த இர்ற விட்டுறணும் ஓகே.
வீராங்கனை அப்படிலாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. வி அப்படின்னு சொல்லி அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்க முடிவு பண்ணிக்கணும், அவர் வீரரா வீராங்கனையா. அதான் சிஸ்டம் என்னென்னமோ சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ டேர்ம்லாம் வச்சு சொல்லிட்டு போங்க. ஆனா பெண் ஆண்லாம் பிரிச்சு பார்க்க கூடாது. எல்லாம் ஒன்னா சண்டை போடணும், ஒன்னா நீந்தணும், ஒன்னா அப்ப எதுக்கு ஆண் போட்டி பெண் போட்டின்னு பிரிச்சு வச்சுட்டு இருக்கீங்க? மாறி மாறி என்ன எல்லாம் ஒன்னா விட்டுரு போய் அவன் முன்னாடி வரானா வந்துட்டு போறான்.
ஆனா இதுலயும் பாதிக்கப்படுறது பெண்கள் தான் இல்லையா?
அதாவது நம்ம சொல்லி சொல்லி பார்த்துட்டோம். ஆனா பாவம் என்னன்னா பெண்களுக்கு அவங்கள நம்ம எதுக்கு சொல்றோம்னே புரிய மாட்டேங்குது.
கத்தாருங்க ப்ரோ ஸ்டேஜ்ல ஏறும் போது.
நம்ம எல்ஜிபிடிக்கு அஜெண்டாக்கு எதிராலாம் பேசும்போது நிறைய பேர் நம்மளை டிரான்ஸ்ஜெண்டர் நம்மளுக்கு எதிராக திருப்பி விட்டுறது.
ஆமா ம்
நம்ம அவங்கள பத்தி பேசியிருக்கவே மாட்டோம். ரெண்டாவது, ஒவ்வொரு முறையும் நம்ம வீடியோ தொடங்கும் போதும் டிரான்ஸ்ஜெண்டர்ஸை பத்தி நாங்கள் பேசல, இயற்கையாக இருக்கக்கூடிய விஷயத்தை பத்தி நாங்கள் பேசல, செயற்கையாக இருக்கக்கூடிய விஷயங்களும் அதன் மூலியமாக நடக்கக்கூடிய தவறுகளையும் தான் நாங்கள் பேசுறோம் அப்படின்னு நம்ம பல முறை சொல்லியாச்சு. இருந்தாலும் நமக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுக்கறத தொடங்கி நமக்கு எதிராக யாராவது பேசுறதுல இருந்து யாருன்னு பார்த்தா டிரான்ஸ்ஜெண்டர் தான் நிப்பாட்டுவாங்க இந்த ஓக் அஜெண்டா பசங்க. அப்ப நான் என்ன சொல்றேன், இதையும் திரும்ப சொல்லுவோம். இப்பவும் பாருங்க, தமிழ்நாடு அரசு 5% வந்து கோத்ரேஜ் நிறுவனம் வந்து இங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
ஆமா
5% வந்து LGBTQ கம்யூனிட்டிக்கு வந்து நீங்க வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி பேசியிருக்காங்க.
சரி,
நான் ஒருத்தன் தான் எனக்கு தெரிஞ்சு அதை பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க LGBTQ கம்யூனிட்டிக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்லி கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதுல லெஸ்பியன், கே, பைசெக்சுவல் எல்லாரும், குயர் எல்லாருமே உள்ள வந்துருவான். இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்போ ஒருத்தர் வந்து பைசெக்சுவல், அவன் எப்படி கண்டுபிடிப்பீங்க? அவன் பாக்குறதுக்கு மனுஷன் மாதிரியே தான் இருப்பான்.
அவரே சொன்னாராம், அவரே சொன்னாராம்
அவன் கம்பெனியில போயிட்டு வந்து எல்லாரோடையும் இது பண்ணிட்டு இருக்க போறது இல்ல, அவனோட பாலின விருப்பத்தை காட்ட போறது இல்ல, அவன் வேலை செய்ய போறான். அவனுக்கு எங்க அங்க ரெஸ்ட்ரிக்ஷன் வரப்போகுது?
டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு தான் வரும்.
டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு தான் உருவத்துல மாறி இருக்கிறாங்க, பார்த்தாவே தெரியும் இவங்க டிரான்ஸ்ன்ட்டு, அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை வரும். அப்ப டிரான்ஸ்ஜெண்டருக்கு தானே இடஒதுக்கீடு கொடுக்கணும், டிரான்ஸ்ஜெண்டருக்கு மட்டும்தான் நீங்க அந்த இடஒதுக்கீடு கொடுக்கணும். லெஸ்பியன்னா அது அவங்களோட செக்ஸுவல் ப்ரிஃபரன்ஸுங்க. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு செக்ஸுவல் ப்ரிஃபரன்ஸ் இருக்குங்க. செக்ஸுவல் ப்ரிஃபரன்ஸுக்கு எப்படிங்க நீங்க வந்து இடஒதுக்கீடு கொடுப்பீங்க?
அது சரி, ஒரே ப்ரிஃபரன்ஸா இருந்தாலும் பரவாயில்ல, அதுதான் அவனுக்கே மாறிக்கிட்டே இருக்கு. நேத்து வரைக்கும் நாங்கள் லெஸ்பியனா இருந்தோம், இன்னைக்கு நாங்க பைசெக்சுவலா மாறிட்டோம்.
ஏங்க நேற்று வெயில் அடிக்குது, இன்னைக்கு மழை பெய்யலையா? அந்த மாதிரி மாறினே இருக்கோங்க.
அந்த மாதிரி அதுக்கு வெயிலுக்கும் மழைக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். அதனால என்ன சொல்றேன்னா, இது வந்து என்னன்னா அதுல சீசனல்லாம் என்னென்னமோ சொல்றாங்க, நமக்கெல்லாம் புரியல இன்னும். அவங்கள அது 72 இருக்காமே.
ம்.
ஒரு பையன் வீடியோ போட்டிருந்தான், நான் அதை பார்த்தேன். 72 உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான் உட்காந்து.
அவனே குழம்பிருப்பான் கடைசியில்.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், யாருக்கு பாதிப்பு அவங்களுக்கு தானே இடஒதுக்கீடு கொடுக்கணும். கண்டிப்பா நான் ஒத்துக்கிறேன், டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு பாதிப்பு இருக்கு, அவங்களால சமூகத்துல வேலை செய்ய முடியல. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல செலக்ட் ஆகி போகக்கூடிய டிரான்ஸ்ஜெண்டர் எங்களை பிசிக்கல் அபியூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வேலையை விட்டு வெளியில வராங்க, நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. அப்ப இந்த பிரச்சனையில இருக்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு இடஒதுக்கீடு கொடுங்க, அந்த 5% இடஒதுக்கீடு டிரான்ஸ்ஜெண்டருக்குன்னு ஒதுக்குங்க. இதை நம்ம தான் பேசுறோம், வேற யாரும் பேசல. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து இவன் ஹோமோபோபிக்கு, அதனால வந்து இவன் நமக்கெல்லாம் எதிராக பேசுறான், இவனை தூக்கி உள்ள போடு, இப்படியே தான் பேசிட்டு இருக்காங்க.
நினைக்கிறாங்களா? இல்ல எல்லாருமே எல்லாம் அப்படி நினைக்கல.
ப்ரொபகண்டா
இந்த பர்டிகுலர் அவங்கள பேக்ரவுண்டை நோண்டி பார்த்தா அவங்க யாருன்னு தெரிஞ்சு போயிடும்.
யாரும் தெரியும்.
ஏன்னா I have mails from lot of transgenders. நீங்க எப்படி இப்போ கரெக்டாக பேசுறீங்கன்னு எக்ஸாம்பிள்லாம் இருக்குன்னு சொல்லிக்கலாம். யாரோ ஒருத்தர் வல்கரான வார்த்தை யூஸ் பண்ணாங்களா அதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பாக முடியாது. நம்ம காணொலியில நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதான் பார்க்க முடியும்.
நம்ம காணொலியில ரொம்ப தெளிவாக தான் பேசிட்டு இருக்கோம். யார் யாரோ அபியூசிவா பேசுறாங்கிறதுக்காக அதை எடுத்து கொண்டு வந்து என்ன நான் பேசுறதோட கம்பேர் பண்ணக்கூடாது.
ம்.
நான் என்ன பேசணும்னோ அதுக்கு தான் நீங்க பார்க்கணும். நான் டிரான்ஸ்ஜெண்டர் இயற்கை, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, அதுல பிரச்சனை கிடையாது. நீங்க இடஒதுக்கீடு கொடுங்க, அவங்கள பெண்களாக கருதுங்க, நோ இஷ்யூஸ். ஆனா மற்றவங்களுக்கு நீங்க வரும் பொழுது அங்க என்னென்ன சிக்கல்கள் இருக்கு ரெண்டையும் பிரிச்சு இவங்களோட கம்பேர் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா பாதிப்புக்குள்ளாறது அவங்க தான், டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் தான் பாதிப்புக்குள்ளாவாங்க. ஒரு கம்பெனிக்கு இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்க ஒரு கடை நடத்துறீங்க, அந்த கடையில வந்து இப்போ டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு பெரிய சமூக அளவுல பிரச்சனை இருக்கு. கடையில வேலைக்கு வைக்கிற ரெண்டு டிரான்ஸ்ஜெண்டர் நீங்க வேலைக்கு வைக்கிறீங்க, கடைக்கு உள்ள வரவன் ஒரு ரிக்ரெசிவ் தாட்ல இருக்கான்னு வைங்களேன், அவன் வந்து இந்த கடை வேணான்னு ஒதுங்கி போயிடுறான். இப்போ உங்களுக்கு லாஸ் ஆகுது. இப்போ இதுக்கு பதிலாக நீங்க இடஒதுக்கீடுங்கிற பேர்ல நீங்க வந்து ஒரு பைசெக்சுவலை நிப்பாட்டுறீங்க. வரவனுக்கு எவனா தெரியுமா இவன் பைசெக்சுவலான்ட்டு?
ம்.
இல்ல அவன் வரவனுக்கு லெஸ்பியன்னு தெரியுமா? அவனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பொண்ணுங்க வேலை செய்யறாங்கன்னு தான் தெரியும், அவனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆம்பளைங்க வேலை செய்யறாங்க தான் தெரியும். அவன் வந்து சார் நீங்க நைட்டு போயிட்டு வீட்டுல போய் பெட்ரூம்ல வந்து யாரோட நீங்க படுப்பீங்கன்னு கேட்பானா எவனாவது?
நீங்க பைசெக்சுவலா ரெண்டு தேங்காய் பத்தை கொடுங்க அப்படின்னு நான் கேட்க போறாங்க.
அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அப்ப பாக்குறதுல அவங்கள யாரும் டிஸ்கிரிமினேட் பண்ண போறதில்ல.
வர்றதை வாங்கிட்டு போக போறாங்க, அவ்வளவுதான்.
இவனா ஆட்டோமேட்டிக்கா போய் ஏதாவது சொல்லி தெரிஞ்சாதான் தெரிய வரும். அது அது வேற, அது வேற சினரியோஸ். அந்த சினரியோஸ் நம்ம இங்க போல. அப்ப பார்க்கும்போது அவங்கள தெரிய போறதில்ல, அவங்களுக்கு எந்த விதமான அபியூஸோ எந்த விதமான பிரச்சனையோ வரப்போறது இல்லை. ஆனா பார்க்கும்போதே பார்வையிலேயே இவங்க டிரான்ஸ்ஜெண்டர்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு தான் பிரச்சனைகள் வர்றது, அவங்க தான் ரொம்ப வல்னரபிளா இருக்கிறாங்க சமூகத்துல, அவங்கள தான் நீங்க தூக்கி விடணும். அவங்களோட இடஒதுக்கீடு சேர்த்து இப்படி பிரிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கோத்ரேஜ் கம்பெனிக்காரங்களுக்கு என்ன மித்தவங்களுக்கு கொடுத்துட்டு போயிருவாங்க, இவங்களுக்கு வேலை கிடைக்காது.
ம்.
இவங்க கடைசி வரைக்கும் இப்ப பாவம். அப்ப அதான் இவங்களுக்காக தான் நம்ம பேசுறோம், புரிய மாட்டேங்குது. அதே போல பெண்களுக்காக தான் பேசுறோம். நீங்க இப்பதான் வந்து அக்னி சீரகே எழுந்து வா அப்படின்னு பாட்டெல்லாம் போட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்கீங்க, பைக்லாம் ஓட்டுறீங்க, ஸ்கூட்டி ஓட்டுறீங்க. பெண்களோட கேட்டகரி பெண்களுக்கு, ஆண்களோட கேட்டகரி ஆண்களுக்கு. ஆண்களை விளையாடுற இடத்துல பெண்களை கொண்டு வந்து விட்டு அவங்க அடி வாங்கக்கூடாது. அதே போல பெண்கள் விளையாடுற இடத்துல ஆண்களை விட்டு என்ஜாய் பண்ணக்கூடாது. இவ்வளவுதான் நான் சொல்றோம்.
இது எங்கெங்கெல்லாம் போய் முடிய போதுங்க. ஏன்னா இப்போ இங்க வந்துருச்சு. நெக்ஸ்ட் படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேரக்டருக்கும் வந்து ஒரு ஆணையை போடுவாங்க. பழைய நாடகத்துக்கே கூட்டு போயிருவாங்க போல இருக்கு நம்மளுக்கு. இந்த மாதிரி என்னென்ன வந்து குழப்பமான விஷயங்கள்லாம் பார்க்க நேரிடும்
கேட்டா அந்த காலத்துல தமிழர்கள் அதை தானே செய்தார்கள்.
செய்தார்கள் அப்படின்ட்டு வந்துருவாங்க இந்த 4 சேனலும். என்னங்க பண்றது? பட் நீங்க கடைசியா சொன்ன விஷயம் திருப்பி சொல்றேன், டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கோம். குறிப்பா இந்த காணொலியில பெண்களுக்காகவும் டிரான்ஸ்ஜெண்டருக்காக தான் நம்ம பேசணும் நிறையா
இந்த பிரச்சனை என்னன்னா, இந்த எல்ஜிபிடிக்யூ அஜெண்டாவில பாதிப்புக்குள்ளாக போறதே டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் தான்.
தான்.
அவங்க உங்களை முன்னாடி கேடயமா தள்ளித்தான் உங்களை தான் பாதிப்புக்குள்ளாக்குறாங்க. நீங்களே என்ன சொல்றீங்க, எல்ஜிபிடிக்யூ அஜெண்டாஸை பேசுறதுனால எங்களுக்கு ஹேட்டர் வருது, எங்களுக்கு ஹேட்டர், உங்களை யாருமே இங்க பேசல. அப்படி இருந்தாலும் ஹேட்டர் உங்களுக்கு வர மாதிரி யாரு பண்றா? அவங்க தான் தள்ளி விட்டுறது உங்களை முன்னாடி. அவங்கள பேசும்பொழுது அவங்க உடனே உங்களை கொண்டு வந்து நிப்பாட்டிடுறது. இதுதான் நடக்குது. ஸோ பிரச்சனை வந்து யாரு என்ன பேசுறாங்கிற பார்த்தோம். நாங்கள் என்ன கன்சர்னுக்கு சொல்றோம், நாங்கள் உங்களுக்குன்னு மட்டும் இல்லை, நான் ஒட்டுமொத்த சொசைட்டி, அதோட எதிர்காலம், இங்க இருக்கக்கூடிய சொசைட்டி எப்படி இருக்கக்கூடாது, என்னவா இருக்கணும், இதோட பார்வையில இருந்தா நம்ம சொல்றோம். அக்செப்டன்ஸ், நோ இஷ்யூஸ், நீங்க என்னவா வேணாலும் நின்று போங்க. நானே சொல்றேன், உங்களோட செக்ஸுவல் ப்ரிஃபரன்ஸ்ங்கிறது உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம். அதுக்குள்ள வந்து நீ இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் நான் சொல்லவே இல்லை.
யாரும் சொல்ல முடியாது.
ஆனா எதுவுமே வந்து இயற்கையா தான் வரணும். இயற்கையா ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்குதுன்னா அது வேற, உன்னை பிடிக்க வைக்கிறதுக்கு வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை நம்ம பேசித்தானே ஆகணும். இப்போ ஒரு பொருள் இருக்கு, குழந்தைங்க வந்து இயற்கையா போய் எடுத்து சாப்பிட்றாங்கன்னா அது வேற. அந்த குழந்தைய சாப்பிட வைக்கிறதுக்கு என்னென்னலாம் காமிச்சு விளம்பரம் பண்ணா அந்த குழந்தை போய் சாப்பிடுங்கிற விளம்பர யுக்தி இருக்குல்ல, அந்த விளம்பர யுக்தி இங்கேயும் பண்ணப்படுது.
மேனிப்புலேஷன்.
அந்த மேனிபுலேஷன் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்றோம். பண்ணீங்கன்னா அது குழப்பி விடும் எல்லாரையும், அவ்வளவுதான் சொல்றோம்.
ஓகே, நிச்சயமா நிச்சயமா. ஸோ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சீரற்ற ஒரு வாழ்க்கையை தான் நம்ம எல்லாருக்குமே வாழ நேருது. இவ்வளவு விஷயம் பேசுற நம்மளே வந்து ஏதோ ஒரு கேட்ஜெட்டு இல்லை இன்னைக்கு மாடர்ன் ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள மாட்டிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ குழப்பமான வாழ்க்கைக்குள்ள இன்னும் கொஞ்சம் குழப்பத்தை வந்து திணிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டமாயிரும் ஃபியூச்சருக்குன்ற விஷயத்தை தான் ஒலிம்பிக் போட்டியில் நடந்த இந்த விஷயத்தை வந்து ஒரு எக்ஸாம்பிளா வச்சு நம்ம பேசி முடிச்சிருக்கோம். மிக்க நன்றி பாரி.
நன்றி.